ஹாய் எலியா families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi LA families, LA couples.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So தமிழின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எங்கே போகிறோம் அப்படின்னா, மகியோட 4th பர்த்டேக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம். அவனுக்கு ட்ரெஸ்ஸு, அவனுக்கு கிஃப்ட்ஸு, வேற என்னெல்லாம் வாங்க போகிறோம்னு பார்ப்போம்.
சர்ப்ரைஸான கிஃப்ட் எல்லாம் வாங்க போகிறோம்.
எஸ்
கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா போன நேற்று போட்ட வீடியோவில் வந்து கோட் சூட் எடுத்திருக்காங்க அண்ணானி. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன எடுக்க போகிறதா நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
பாருங்க,
நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். யாரெல்லாம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வயசு, அத்தை, மை நாத்தனார், அப்புறம் வந்து நம்ம குட்டி பையனை பார்த்துட்டீங்க, பட் ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கான். அப்புறம் தர்ஷன், நான், லெச் எல்லாரும் தான் போகிறோம் ட்ரெஸ் எடுக்க. என் மருமகளை பத்தியா? எங்க போறோம் தர்சா?
எங்க போறோம்?
எங்கே போகிறோம்?
சொல்லு, அதான் உன்கிட்ட கேக்குறேன்.
அண்ணன்
மகி வீட்டுக்கு போகல, மகி வீட்டுக்கு போகல, ட்ரெஸ் எடுக்க போறோம்.
மகிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம், புது ட்ரெஸ்.
அவங்க அண்ணனுக்கு ஹாப்பி பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போறோம். ஓகே தானே?
யாரை எடுத்தாலே மகி வீட்டுக்கு போகிறோம், மகி வீட்டுக்கு போகிறோம்.
மகி வீட்டுக்கு போமா? இப்படி வேண்டாமா? வேண்டாம். போமா வேண்டாமா? போமா. வேலனை கூட்டு போகணுமா? சரி, வயசு வேண்டாமா? அப்ப வேலனுக்கு ட்ரெஸ் போடுறீங்களாமா? என்ன பண்றீங்க வேலனை வச்சு?
ட்ரெஸ் போட்டு மை வச்சிருக்கோம்.
கண்மை வச்சுட்டு இருக்காங்க.
ஏய், ஸ்கூல் சேர்க்கறதுக்கு எல்லாமே இங்க பர்ச்சேஸ் பண்ணிடலாம்.
நான் பண்ணிடுவோம்.
இல்ல எல்லாமே புதுசா இருக்கு.
மாடி மாடி ஏறு.
வா மேல வா. எல்லாமே புதுசா இருக்குல்ல.
நாங்க வயசு வந்து கூட்டு போறோம். நல்லா இருக்குல்ல?
நம்ம இங்க வந்ததானே?
ஆமா, இங்க வந்து உன் பர்த்டேக்கு இங்க வந்திருக்கலாம். வேலைன்னு வச்சுட்டு வர முடியல.
ஏன்?
நாங்க வரல, அங்கேயே மங்களத்திலே ட்ரெஸ் எடுத்துட்டு போயிட்டோம்.
சரி, கார்லாம் இங்க இருக்கு. வந்ததும் வாங்கிட்டான். சரி, கையில கொடுத்துருவோம், இல்லாட்டி அழுவோம். தர்சை வந்து வந்ததும் எடுத்துட்டான் பாருங்க. கீழே வை, பேட்டரியில வச்சிரு, போகும்போது நம்ம வாங்கிப்போம். இங்கே ஃபுல்லாக அனிமல்ஸ் தான் இருக்கு.
மான் நாயெல்லாம் இருக்கு.
அழகா இருக்கு, மானெல்லாம் இருக்கு. ஆ
என்னடா
ஆமா ஆமா
சும்மாதான் வை.
எடுப்பானே தெரியாது. ஓகேவா தசா?
எடுத்துதான் இருக்கியா?
அது 500 ரூபா.
ரொம்ப எடுத்தான் வச்சுட்டு அடுத்து இதை எடுத்துக்கிட்டா அடுத்து போறதுக்குள்ள இதையும் மாத்திடுவான். அவனுக்கு என்னடா இது கார் ரிமோட் கார் வாங்குமா, இல்லாட்டி இந்த இது வாங்குவோமா?
ஏதாவது வாங்கு, ஏதாவது வாங்கிட்டே இருப்பான். கீழே விழுந்துருவான் ஏற்கனவே. இப்போதான் வேண்டாம்,
வேணாமா? இல்ல போன வாட்டி ஒசிங் என்னது அத்தை தான் கேட்காங்க பாரு. எது
மேலே வச்சிடலாம்ல கண்ணாடி பெட்டியில்.
அதெல்லாம் விளையாடுறது, பைக் ஓட்டுறதுடா.
அது வாங்குவோமா? இது வேணா ஓட்டுவான் நல்லா.
பாரு,
நான் விலைய பார்த்து
வந்தோடனே அவன் அவன் திங்ஸ்ல எடுத்துட்டாப்புல. தம்பிக்கு வந்து இப்போ ஃபைனலாக ஒன்று எடுக்க போகிறோம். ஸோ எதுனா இந்த கார் வந்து மகி வந்து உடச்சி வச்சுருக்கான். ஸோ இது வந்து முழுசாக ஒன்று வாங்குவோன்னு வச்சுருக்கோம். இது வந்து 1600 ரூபா ரேட்டு, கூடையா கம்மியான்னு தெரில. சரி, இருந்தாலும் இது பெருசாக இருக்கா, ஸோ இதை வாங்கிடுவோன்னு முடிவு பண்ணியிருக்கேன். பட் கலர் வந்து தார் கலரில் இல்லை, சிவப்பு கலரில் இல்லாதனால.
ஆனா நாங்க என்ன வாங்குறோம்னு வீடியோல காட்ட மாட்டோம். நாங்க இது வாங்குறோம், இது வாங்குறோம், அது வாங்குறோம்.
பட் ஆனால் இது வாங்குற ஒரு ஐடியாவில் வச்சுருக்கேன். ஆனால் அப்படியே இந்த பைக் வாங்குற ஐடியாவில் இருக்குது. இப்போ அடுத்து
என் மகனை வந்து ஒரு மியூசிஷியன் ஆக்குறதுக்கு நான் கிட்டார் வாங்கலாம்னு கூட பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
இது ஒன்று வாங்கலாம்னு ஐடியா வச்சுருக்கோம்.
ஏன் ஒன்றுமா
தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். அதை வை. இந்த பாம்பு ஒண்ணு வாங்கு.
வந்து பாத்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஒரு வழியா கிஃப்ட் எல்லாம் வாங்கியாச்சு. பள்ளி ஒன்று எடுத்திருக்கு இப்ப தர்சனுக்கு உள்ள வச்சிருக்கேன் பயமுறுத்துறதுக்கு.
பயமுடுத்தவா?
ஒன்று வாங்கினீங்களா?
வாங்கி உள்ள வச்சிருக்கேன். அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு ஷாப்பிங். பர்த்டேக்கு வந்து பெருசாக எதுவும் வாங்கலைன்னு சொல்லி இப்போ மஞ்சு வந்து வயசுக்கு வந்து இந்த கார் வாங்கி கொடுக்க போறாங்களா?
அது பாருங்க, கரெக்டா மேட்ச் அமைஞ்சிருக்கு என் மகளுக்கு.
ரெட் கலர்னு.
ரெட் கலர்ல.
தர்சா அதை எடுக்காதடி தங்கம், வாடி தங்கம். என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக ஹேண்ட்பேக் தேடிட்டு இருக்காரு. வா, what husband.
பாரு,
நல்லா இருக்கா? புதுசா இருக்கா? ஃபர்ஸ்ட்டு
ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கு.
வந்து மங்களம் வந்திருக்கோம் ட்ரெஸ் எடுக்க.
அப்பா இங்கே ஏசி இருக்குப்பா.
அப்பாடா சந்தோஷம்னே.
அடிக்கிற வெயிலுக்கு முடியல. எல்லாரும் வாட்டர் குடிக்கிறாங்க, வாட்டர் முடியல நடந்து. நான் இதான் காரில் வாங்கன்னு போனேன்.
இந்த எடுத்தாரு.
நடக்க முடியல.
நான் அழகாக அங்கே வந்து போட்டு இந்த தான் இருக்கு பக்கத்துல நின்றுக்குந்தேன்.
இல்லை, அதுக்குள்ளே போறீங்க.
நான் அதுக்குள்ள என்ன தம்பிக்கு சோப் போடுறதுக்கு இது உனக்கு ரப்பர் வாங்கினாங்களா?
சோப் போடுறது இதா தப்பா?
நான் போடுவோம்ல ஸ்பாஞ்சு.
பையன் இவனுக்கு இல்லை,
4 வயசு பையன்.
இவனோட 5 வயசு அவனுக்கு.
4 வயசு பையன், 5 வயசா?
4 வயசுமா இப்ப அது.
ஆமாடா.
4 வயசு இவனோட ஒரு வயசு தான் கம்மி கூட.
போன வாட்டி தான் 3வது பர்த்டே கொண்டாடுச்சு.
அப்படியா?
4 வயசு.
இப்ப 4 வயசு அவனுக்கு. கலர் கொஞ்சம் வேற கேட்டிருக்கேன்.
மகன் பிறந்த நாளுக்கு அம்மாவும் அப்பாவும் தம்பியும் சேர்ந்து எடுக்கிறோம் கோட்டு.
கோட்டு ஏய், இது செம்மையா இருக்குடா.
இது செம்மையா இருக்கு.
இதுதான் நானும் பார்த்தேன். 1000 2000 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி.
அவனுக்கு இந்த கலர் செட் ஆகுமா?
ஆனா கலர் நல்லா. தர்சா எங்க வா. அந்த பையனுக்கு இதே கலர்ல இருக்கா? அந்த பையனுக்கு அதை காட்டுங்க.
ஓகே,
நல்லா இருக்கா? அவனுக்கா? இவனுக்கு கரெக்டா இருக்குமா?
கரெக்ட் தான், கரெக்ட், கண்டிப்பாக கரெக்ட். ஸ்லிம் ஃபிட்டும் நல்லா இருக்கும்.
அதை ஓப்பன் பண்ண முடியுமா? உனக்கு வச்சு பார்க்க. வச்சு எடு காட்டு. என்னடா சொல்லும்?
ஓகேவா? அது ஓகேவா அப்பனா?
ஓகே தான். இப்போ அந்த குர்தா மாடல்ல இப்போ ட்ரெண்டிங்கே வருது. திரும்ப அப்பா பாத்துக்கோங்க.
திரும்ப அப்பா பாரு,
அப்பா பாருங்க.
ஐ மாப்பிளை மாப்பிளை
கரெக்டா இருக்கு, நல்லா இருக்கு.
கையை கீழே போடு. விடு விடு விடு, சும்மா நில்லு தர்சா. ட்ரெஸ் பிடிக்காம
ஒண்ணும் பண்ணலடா அவன்.
இங்க பாரு, அப்பா பாரு. ஓகே, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அவனுக்கு.
நல்லா இருக்குல்ல?
இப்போ அவனுக்கும் நல்லா தான் இருக்கும்.
போது
எஞ்சுக்கோ ஹைட் பாத்துக்கிறேன் அம்மா.
நேரா புடி.
ஷோல்டர் மட்டும் பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே ஓகே தான்.
ஓகே தானே?
இதே கலர் தான் உன் ஷர்ட் கலரும் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
இது தர்ஷன். ஆமா,
ஓகே, ஆனால் ஃபுல் ஹேண்டு தான் போட மாட்டான். சரி இருக்கட்டும். பேண்ட்டு கொஞ்சம் ட்ரெண்டியாகவே கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஓகேவா?
இந்த ஷர்ட் ஓகே, பர்ஃபெக்ட், வச்சிருங்க.
அத்தை எடுத்துக்கிட்டு இருக்கு, அம்மா எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
நம்ம அன்னைக்கு எடுத்த மாடல் இல்லடா. இப்ப
ஆனா இப்போ இவன் வந்து மகி வந்து இந்த மாதிரி தான் இப்போ போடுறான், பார்த்துருக்கல.
இப்பதான் போறான்.
ஐயோ,
அவன் வளர்த்து தானே, இவ்வளோ நேரம் வளர்ந்து
அது யார் கையில? ஜோதி அத்தை எங்களை பார்க்க வந்துட்டாங்க. அந்த பட்டுக்கோட்டை தான் அத்தைக்கு வந்து இங்கே வீடு பக்கத்துல தானே வீடு உங்களுக்கு?
பக்கத்துல
வாங்க போலாம்.
போமா.
இந்த ட்ரெஸ் தானே கரெக்டாக இப்போ வந்திருக்கிறேன்.
நான் அதை
யாருக்கு?
வயசு பர்த்டேக்கு கேட்டோம்.
பார்த்ததும் நான் இதை தான் சொன்னேன். மகிக்கு வந்து அத்தை மாமா சைக்கிள் எடுத்து கொடுக்க போறாங்க. சைக்கிள் பார்க்க
இவன் வந்து அழுதுட்டு இருக்கான், அழுவுனி பையன்.
உன்னைய பார்த்துட்டு தான் அழுகிறேன்.
ஆமா,
என் குரல் கேட்க கூடாது அவனுக்கு.
கேளுமா, கேட்க.
இந்த
சைக்கிள் குடோனே இங்கே தான் இருக்கு. என்ன மாதிரி அவன் மகனுக்கு எடுக்கலாம்? நல்லா ஸ்டைலிஷாக எடுப்போம்.
அவன் வந்து அந்த இருக்குல்ல ரெடியா நிக்கல சைக்கிள், அந்த தான் இருக்கே.
அந்த அந்த
இதுதான் ஒர்த்து ஒர்த்து. கையிலேயே வச்சிருக்கீங்க. சரி, எப்படி இருக்கு?
காட்டு மஞ்சள் தளி கொடி.
இதானே இதானே முடிச்சு.
ஒரு ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் காமிங்க மாமா. அந்த அங்கே ஒரு அங்கே இருக்கு. சீர் மட்டும் தான் நிறையா மாற்றி வச்சுருக்காங்க.
பாருங்க குட்டீச. ஐயோ, அங்க பாரு தர்சா, அப்பா பாரு.
எல்லாரையும் பாரு அடிக்காம.
ஸோ நேற்று வந்து
நேற்று வந்து நீ இல்லை, நேற்று தான் போனோம். இன்னைக்கு நீங்கள் ஒரே நாளில் வீடியோ எல்லாமே பார்த்துருவீங்க. நேற்று மகி
சாரி. சொல்லு சொல்லு சொல்லுடி.
நேற்று மகிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆக்சுவலி கோட் ஷூட் எடுக்கலான்னு தான் பார்த்தோம். இவனுக்கும் அவன் மகிக்கும் ஒன்று போல் கோட் ஷூட் எடுத்துடலாம். ரேட்டுமே ரொம்பலாம் இல்லை, 1500க்குள்ளே தான் ரெண்டு பேருக்குமே இருந்துச்சு, ரெண்டு கோட்டுமே. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கோட்டை வந்து இவன் போட மாட்டேன்னு அழுதான். இன்னொன்று ரெகுலராகவும் கோட்டு போட மாட்டாங்க, அதனால வேற மாதிரி எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, செல்லு இடிக்குது. அதனால எங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் நாங்கள் எடுத்தோம்.
அதனால சும்மா நம்ம வந்து எனக்கு பிடிச்ச கலர் தான் நான் எடுத்திருக்கேன்.
சூப்பரான ஒரு கலரு.
ஸோ பிடிக்கும்னு நினைக்கிறேன், தெரியல எப்படின்ட்டு. தம்பிக்கு வந்து ஒரு ஷர்ட்டு ஒரு ஃபேண்டு எடுத்து முடிச்சாச்சு. அடுத்து அவன் பர்த்டேக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டாச்சு. இவங்க சொன்னாங்க பர்த்டேக்கு இங்கேயே கோட் எடுத்துகிட்டு போயிடுவோமா அப்படின்னு. போன வாட்டி தான் நம்ம கோட் ஷூட் எடுத்தோம் தம்பிக்கு செகண்ட் பர்த்டேக்கு. அதனால தேர்ட் பர்த்டேக்கு வேறு மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஸோ நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ வரப்போகுது, மறக்காம பாருங்க.
என்ன வீடியோ அது கன்ஃபார்ம் ஆகலை.
ஸோ ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவனுக்கு கிஃப்ட்டு ஸோ வரும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு என்ன வீடியோ வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட வீடியோ அப்டேட் வரும்.
வீட்டோட வீடியோ போடுவோமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
போடுங்கன்னு சொல்கிறீங்க. பட் அப்படின்னா மேலே வரைக்கும் எழுப்பல பாதி தான் இருக்குது.
இப்போ ரூம் மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் யோசிக்கிற மாதிரி இருக்குது, போடுவோமா வேணாமான்னு.
உங்களுக்கு பார்த்தா தெரியும்
சரி, யோசிச்சுட்டு நாளைக்கு எப்படின்னு பார்க்குறோம்.
எப்படின்னு தெரியல.
நாளைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். ஒரு இடத்துக்கு இல்லை, ரொம்ப தூரம் போகிறோம்.
ஆமாம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு
அது வந்து எல்லா வீடியோவுமே போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
பாருங்க.
கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம்
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு கிஃப்ட் எடுத்திருக்கோம்.
இந்த வாரமா
இந்த வாரம் அவனுக்கு ஒரு கிஃப்ட் எடுத்திருக்கோம். அந்த கிஃப்ட்டுமே நம்ம வீடியோவில் காமிச்சிட்டோம். ரிமோட் கார் வந்து மோஸ்ட்லி காமிச்சாச்சு, காமிச்சிட்டேன்.
ஆனால் என்னன்னு தெரியாது அந்த.
உடனே இவர் வந்து அது என்னன்னு தெரியாது.
சரி, கண்டிப்பாக பாருங்கள். பர்த்டே ஓ
இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது அவனுக்கு. இன்னும் ஒரு கிஃப்ட் அவனுக்கு இருக்குது. அது என்ன, மொத்தம் வந்து 4 கிஃப்டா? 4 ட்ரெஸ்ஸு.
தெரியல நாளா
அப்புறம் வந்து நான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது ஃபஸ்ட்டே ஆர்டர் பண்ணிட்டேன். அது வந்து நாளைக்கு வருது. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்து ரிமோட் காரு, இன்னொன்று வந்து ஒரு கிஃப்ட்டு. 2 கிஃப்ட் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு, ட்ரெஸ்ஸு, ரிமோட் காரு. இன்னும் 2 கிஃப்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியல.
தெரியாது.
அது வந்து நாங்கள் பர்த்டே அன்னைக்கு விலாக் போடுவோம். பர்த்டே வீடியோ வந்து அக்கா மச்சான் சேனலில் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம சேனலில் வரும்.
நம்ம சேனலை போடுவோம்.
ஸோ மிஸ் பண்ணாமல் அதை பார்த்துருங்க. அப்புறம் வேறு என்ன, அடுத்து நாளைக்கு வந்து நம்ம வீட்டோட அப்டேட் வரும்.
அவ்வளோதான்.
அப்புறம் கார் டூர் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க.
கேட்டிருக்கேன்.
கண்டிப்பாக கார் டூர் எப்போ வருதுன்னு தெரியல. மேபி மகி பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் கூட கார் டூர் வரலாம். ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. தென்காசியும் மேபி நாங்கள் போவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்த நாள் ஒட்டி தான் நகைக்கு வந்து வட்டி கட்டணும் ஒரு நகைக்கு.
வட்டி கட்ட 25,000 ரூபாய்.
ஏன்னா காருக்காக நம்ம வச்சோம். இந்த தம்பி பர்த்டே டயத்தில் காருக்காக வச்சோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரி, ஓகே.
அதெல்லாம் சொல்ல தப்பில்லை.
அதுக்காண்டி ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. அது எல்லாமே நாங்கள் ட்ராவல் விளாக்காக போடும்போது பேசிக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கும் முடிய எல்ஏ கபிள்ஸ் Laksharul.
Couples Laksharul bye.
Bye.